அனைவருக்கும் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே மாடித்தோட்டத்தில் களை செடியெல்லாம் எடுத்துட்டு அதில் இருந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி வேரெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் புதினா வேரெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்துருக்கோம். அதெல்லாம் ஏற்கனவே அதில் வந்து ட்ரைகோடெர்மா சூடோமோனஸ் போட்டு அந்த தண்ணியில் வச்சுருந்தோம். அதை டிப் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அதை தண்ணியில் வச்சுருந்தோம். அதை இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வேறு ஒரு தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம். எப்பயுமே ஒரு செ ஒரு தொட்டியில் வந்த அந்த செடியை எடுத்ததுக்கப்புறம் அதே தொட்டியில் அதே செடியை நம்ம வைக்கக்கூடாது. வேறு ஒரு செடியை வைக்கும்போது தான் அதனோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இன்றைக்கி வழக்கம் போல் நமக்கு சங்குப்பூ கொஞ்சம் நிறையவே கிடச்சிச்சு. அது இல்லாமல் கஸ்தூரி வெண்டை கஸ்தூரி வெண்டை திரும்ப நம்ம கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நிறைய பூக்கள் வச்சு நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிக்குது. ஆனால் வர்ற மொதல் கிடைச்ச ரெண்டு மூணு காய்ப்பு போல் இப்போ நமக்கு வெண்டைக்காய் வந்து பெருசு பெருசாக கிடைக்கிறதில்ல, சின்ன சின்ன வெண்டைக்காயாக தான் கிடைக்கிது. இப்போ தான் நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வெண்டைக்காய் ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லை மூணு வெண்டைக்காய் அதை போல் தான் கிடைக்கிது. அடுத்து பச்சை வெண்டையிலேயே நீட்டு வெண்டை, அப்புறம் சிகப்பு வெண்டை, இந்த வெண்டைக்காய் விதையெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம அதை வந்து உங்களுக்கு நான் அந்த வெண்டைக்காய் விதையை விதை நேர்த்தி பண்ணி அதை மண்ணில் போடும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது நம்ம இந்த வாட்டி ஒரு சின்ன இதில் போட்டு நாற்று விட்டு எடுத்து அதுக்கப்புறமா வைக்கலான் இருக்கேன். அதனால தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது எடுத்து வீட்டுக்கு தேவையான முடக்கத்தான் கீரை நம்ம பறிச்சுக்கலாம். முடக்கத்தான் கீரை வந்து ஒரு மூணு நாலு தொட்டியில் தானாகவே விதை விழுந்து முளைச்சி நிறைய வர ஆரம்பிக்குது. அதனால் அது நமக்கு வீட்டுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. யார் வீட்டுக்காவது நம்ம போகும்போதும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் முடக்கத்தான் கீரையும் இப்போ ஒரு ரெண்டு மூணு கை போல் நல்லா பறிக்கிற அளவுக்கு நிறைய இருந்துச்சு. அதனால் முடக்கத்தான் கீரையும் நம்ம பறிச்சிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு செடியுமே நம்ம வந்து மண்ணுக்கு உரம் கொடுத்துக்கிட்டே, அதாவது கண்டிப்பாக வாரத்தில் ஒரு மூணு நாளாவது மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு லிக்விட் உரமாவோ அல்லது நமக்கு ஓரளவுக்கு திட உரமோ, அதாவது கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி ஏதாவது நம்ம அந்த உரத்தை கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம ரெண் டெய்லி வீடியோ போடலனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடும்போது உங்களுக்கு அதனோட செடியெல்லாம் காமிக்கும் போதும் பூக்கள் எந்த அளவுக்கு நிறைய வச்சுருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கும் போதும் தெரியும். இந்த பூச்செடியில் இன்னும் பூத்துக்கிட்டு இருக்கிறதுனால இதையும் கவாத்து பண்ண முடியல. இடு இதையும் அடுத்து கவாத்து பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் இருக்கிறத பெரிய இதுக்கு மாற்றணும். இந்த செடி ஏற்கனவே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். கவாத்து பண்ணி விட்டு இப்போ பாருங்கள் எவ்வளவு பூ வச்சுருக்கு பாருங்கள். செடியை வரையில் எக்கச்சக்கமாக பூ பூத்துருக்கு. அதுதான் உங்களுக்கு இது இந்த வாட்டி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒரே ஒரு தொட்டியில் ஒரு செடி தான் வச்சுருக்கேன். அந்த ஒரு தொட்டியில் அகலமான ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னால் உங்களுக்கு இதே தொட்டியில் அந்த செடியை தான் காமிச்சேன். அந்த அளவுக்கு நிறைய பூக்கள் வந்திருக்கு. எப்பயுமே பந்தலுக்கு கீழே வந்து எந்த ஒரு செடி சின்ன செடியாக இருந்தால் வைங்க. இதெல்லாம் வெண்டைக்காய் செடி, என்னோடய உயரத்துக்கு இது வளர்ந்துருக்கு. இந்த வெண்டைக்காய் செடிக்கு தேவையான வெயில் இல்லாததுனால அதனோட வளர்ச்சி கம்மியாக இருக்குது.
அவரைக்காயும் நம்ம வந்து கடைசி டைம் போன வாரம் பறித்தப்போ ஒரு கிலோவுக்கு அறுபது கிராம் தான் கம்மியாக இருந்துச்சு. இப்போ திருப்பியும் நிறைய பூக்கள் வந்து காய்கள் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வேர் அதை வந்து சூடோமோனாஸு ட்ரைகோடெரிவரிமா அதில் போட்டு நான் டிப் பண்ணி உள்ளே வச்சுருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக உள்ளே வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து வேறு ஒரு தொட்டிக்கு நான் இப்போ மாற்றுறேன். இந்த தொட்டியில் வந்து தரப்பசலை இருந்தது, அதனால் இதை எடுத்துகிட்டு அந்த மண்ணை சீர் பண்ணி ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு இப்போ நம்ம மாற்றுறோம். இந்த புதினா வந்து நான் வாங்கி நாலு நாள் ஆச்சு. இதை தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக உங்களுக்கு தெரியும், வேர் எக்ஸ்ட்ராவாக வெள்ளை கலரில் வேர் விட்டுருக்கு. இந்த புதினா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானதை ஒரு ரெண்டு மூணு தொட்டியில் நம்ம வேறு ஏதாவது செடி இருந்ததுன்னா அந்த செடி கூடயே மண் நல்லா லூஸாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப மண் இறுகலாக இருந்ததுன்னா அந்த செடி நல்லா வர்ற மாதிரி இருக்கும். நல்லா வந்துக்கிட்டு இருக்கும்போதே அதுக்கப்புறம் காஞ்சி போயிடும், மண்ணோட இறுகிற தன்மை அதிகமாகிடுச்சுன்னா. அதனால் மண்ணை எப்பயும் வந்து நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த செடியை நட்டி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் நான் வச்சுருந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி மட்டும்தான் இதில் ஃபுல்லாக அந்த வேர் எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டு தான் நான் வைக்கிறேன். அந்த வேர் ஃபுல்லாக இதில் வைக்கிறேன். திருப்பி இது துளிர் விட்டு எந்த அளவுக்கு வளருது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள். நம்ம மண்ணை திருப்பி வளப்படுத்திட்டு ஒரு ரெண்டு நாள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வைக்கிறோம். ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் பழைய மண் தான், அதனால் நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு வாரம் கூட வச்சுருக்கலாம். சில தொட்டிலெல்லாம் நான் ஒரு வாரம் மண் அப்படியே அதில் காய்கறி வேஸ்ட்டு எல்லாம் போட்டு உரம்லாம் போட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அந்த வீடியோவும். எப்படி நம்ம விதைகளை நேர்த்தி பண்ணி நம்ம முளைக்க வைக்கிறோமோ அதே போல் தான் வேர் இருக்கிற செடியவும் வேரை நம்ம நல்லா பலப்படுத்துறதுக்கு நம்ம இது போல் சூடோமோனஸு ட்ரைகோடெரிவரிமாக போட்டு அதில் நம்ம அந்த லிக்விடில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து அதுக்கடுத்து நம்ம அதை விதைக்கும்போது வேரில் வேரில் தாக்குற பூச்சிகள்லாம் கட்டுப்படும். அதுக்காக தான் இதை வந்து நான் ஒரு ஒரு நாள் போல் போட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் அந்த குச்சி எல்லாத்தையும் ஊனி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு இது துளிர் விட்டு நமக்கு செடி போன முறை மாதிரி நல்லா வளருதா என்னன்னு பார்க்கலாம். எல்லா குச்சியும் இது போல் நம்ம ஃபுல்லாக எல்லா குச்சியும் ஒரே தொட்டியில் நட்டி வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் தொட்டியில் பார்க்க போகிறோம். அவரைக்காய் தொட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கொடி தான் இதில் போய்கிட்டு இருக்கு. கீழே இன்னும் இதில் மண்ணை நல்லா சமன்படுத்தி மண் வந்து ரொம்ப டைட்டாக இல்லாதது மாதிரி நான் மாற்றிட்டு அதுக்கப்புறமா தான் இதில் கீரையை விதைக்க முடியும். இல்லைன்னா இதில் நான் ஏற்கனவே புதினா குச்சியெல்லாம் கூட நட்டி வச்சது நல்லா துளிர் விடுற மாதிரி துளிர் விட்டு தான் அப்புறம் பார்த்தா புதினா கொடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. அதனால் அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கிளறி விட்டு மண்ணை எப்பயுமே நம்ம நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் தான் லூஸ் கொடுக்கும். லூஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு காத்தோட்டமாக இருந்தால் தான் செடியோட வளர்ச்சி வந்து நல்லா தடைப்படாமல் இருக்கும். அதனால் நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டு இன்னும் இதில் கொஞ்சம் கோகோ பீட்டு, அப்புறம் புண்ணாக்கு, இது ஆமணக்கு, புங்கம் புண்ணாக்கு, இலுப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறமா அதை இந்த மண்ணில் ஊற்றும்போது மண்ணோட இது லூஸ் ஆகும். டைட்டாக இருக்கிறது நல்லா லூஸாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த புண்ணாக்கு கலவையெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க விவசாயத்தில். இப்போதைக்கு இந்த தொட்டியில் எல்லா பக்கமும் நல்லா மண்ணை கிளறி மட்டும் விடுவோம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் சுற்றி மண்ணை கிளறி மட்டும் நல்லா விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் ஏற்கனவே நமக்கு அவரை கொடி பந்தல் போய்கிட்டு இருக்கு. அப்போ இதை நம்ம வேரெல்லாம் சல்லி வேரெல்லாம் ரொம்ப பிச்சிடக்கூடாதுன்ட்டு அதை அப்படியே கிளறி மட்டும் விட்டுட்டேன். இது வந்து நமக்கு கொடி உருளை. கொடி உருளையில் இதில் கொஞ்சம் இடம் காலியாக இருந்தது. அதனால் ஒரு சைடில் மட்டும் ஒவ்வொரு தொட்டிலையும் நம்ம இது மாதிரி ஏதாவது கீரையோ இல்லை புதினா கீரை இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ராவாக அந்த தொட்டியில் மேலே கொடி போச்சுன்னா அந்த தொட்டியில் மண்ணுக்கிட்ட நமக்கு கொஞ்சம் அந்த தொட்டியில் இடம் இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி கீரையெல்லாம் போட்டு வச்சா ஒரு ரெண்டு மூணு தொட்டியில் நம்ம போடும்போது நமக்கு அது எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கிடைக்கும். சில கீரைகள்லாம் நம்ம தனியாக தொட்டியில் போட்டு தான் ஆகணும். சில கீரைகள் பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி குச்சி வச்சாலே அது நல்லா துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பெரிய தொட்டியில் ஏதாவது காய்கறி செடியோ இல்லை ஏதாவது மரமாவோ வச்சுருந்தோன்னா அதில் சுற்றி நம்ம அந்த செடியை சுற்றி நல்லா மண்ணை கிளறி விட்டு கீரை விதைக்கலாம். கீரை வந்து எப்பயுமே நமக்கு வந்து முப்பது நாளில் இருபத்தஞ்சி நாளில் ஒரு வளர்ச்சி அடைஞ்சு கிடச்சிரும். அதனால் கீரை வந்து ஏதாவது ஒரு தொட்டியில் இடம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த தொட்டியிலேயே நம்ம வச்சு வளர்க்கும்போது அது நல்ல ஒரு நல்ல வளர்ச்சியாகவும் இருக்கும். தனியாக வளர்க்குறத விட அந்த மாதிரி தொட்டியில் நம்ம சேர்த்து வளர்க்கும்போது இன்னும் அதனோட அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால செடி நல்லா வளரும். பார்த்திங்கன்னா முருங்கை மரம், இந்த முருங்கை மரத்தில் பார்த்திங்கன்னா முருங்கை மரத்தை சுற்றி இருக்கிற அந்த மண்ணில் நமக்கு சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த நெய் தக்காளி மாதிரி அந்த நெய் தக்காளி வளர்ந்துருக்கு. இது வந்து நான் விதை போடவே இல்லை, தானாக முளைச்சி அது வளர்ந்துருக்கு. அதுலேயே நிறைய காய்கள்லாம் விட்டுருக்கு. சரி நம்ம இப்போ பிடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த செடியெல்லாம் நான் பிடுங்கவே இல்லை. அதில் ஒரே தொட்டியில் ரெண்டு மூணு செடி இருக்குது. அதில் காய்களும் நிறைய வச்சுருக்கு. அது இப்போ பச்சையாக இருக்குது. இன்னும் நல்லா பழுத்ததுக்கப்புறமா அதை எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து தானாக முளைச்சது. நிறைய செடி பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம விதையே போட்டிருக்க மாட்டோம். ஆனால் நிறைய செடிகள் வந்து தானாக முளைச்சிருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் வாங்கிட்டு அந்த குச்சியை நம்ம கீரையை யூஸ் பண்ணிவிட்டு குச்சியை போடும்போது கூட அந்த குச்சியை கூட அந்த மண்ணில் முளைச்சி வந்து வர ஆரம்பிச்சிருது. அது ஒரு கீரையாக நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருது. இப்போ பார்த்திங்கன்னா திரும்பவும் நமக்கு அவரைக்காய் வந்து நிறைய பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் இந்த மாதிரி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து கொடி உருளை. இந்த கொடி உருளை பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா தான் பெருசாகுது. அதனால் அப்பப்போ நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒன்றோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒன்றா தான் பறிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி காலையில் அறுவடை நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இயற்கையை நேசிப்போம், இயற்கையை உருவாக்குவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.